இன்று நாம் பார்க்கக்கூடிய விஷயம் பதிமூணு பதினாலு பதினைந்து, அதாவது பதிமூணாம் தேதி செவ்வாய் அசரிலிருந்து பதினாலாம் தேதி புதன்கிழமை முழுமையாகவும், வியாழக்கிழமை பதினஞ்சாம் தேதி பகல் வரையிலும் இந்த இஜ்திமா நடைபெறும். பெண்கள் இன்ஷா அல்லாஹ் செவ்வாய்க்கிழமை அசருக்கு வந்துட்டாங்கன்னு சொன்னால் நைட் தங்குறதுக்கு அவர் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. ஆண்களுக்கு தன் பெண்களுக்கு தனித்தனியான முறையிலே. அவர்கள் புதன்கிழமை இருந்துவிட்டு திக்ர் முடித்து விட்டு உள்ளூரில் இருப்பவர்கள் அன்றைக்கே போயிடலாம். வெளியூர்காரங்க காலைல ஃபஜ்ர் விட்டு போகலாம். இந்த அடிப்படையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இதனுடைய சிறப்பம்சங்களை பார்க்க இருக்கின்றோம். புதிதாக வரக்கூடியவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இது அனைத்து மக்களுக்கும் ஷேர் செய்ய மறக்காதீங்க. நீங்கள் இஜ்திமாவுக்கு வரல வர முடியாதுன்னா கூட யாராவது இஜ்திமாவுக்கு வந்தாங்கன்னு சொன்னால் அவர்கள் பெறக்கூடிய பயன்களை நீங்களும் பெற்றுக்கொள்வீர்கள். நிமிஷா சொன்னாங்க, அத்தால் அல்ல ஹைர் கஃபாலி, நன்மைக்கு வழிகாட்டக்கூடியவர் அதனை செய்தவர் போலாவார் என்று சொல்லியிருக்காங்க. கணிதகுருவிலே இந்த இஜ்திமாவுடைய சிறப்பு என்னென்னு சொன்னால், வருடா வருடம் நாம் இந்த இஜ்திமா நடத்துகின்றோம். திக்ரே கல்வின்னு சொல்லக்கூடிய இதே திக்கர், இதயத்தில் செய்யக்கூடிய திக்கர் இங்கு கற்றுக் கொடுக்கப்படுகிறது. யார் வேணாலும் கற்றுக்கலாம். பதினைந்து வயதுக்கு மேலே உள்ள ஆண் பெண் அனைவருமே இதை கற்றுக்கொள்ளலாம். இதற்கு முன்பு இந்த திக்கரே கல்வின்னு சொல்லக்கூடிய ரகசிய திக்கர் உடனடியாக யாருக்கும் கற்றுக் கொடுக்கப்படுவது கிடையாது. ஒரு ஷேக்கிட்ட போய் இருந்தாங்கன்னா பல வருடங்களுக்கு பின்பாக அவருடைய தகுதியை பார்த்து கற்றுக் கொடுப்பாங்க. இதற்கு முன்பு ஒரு ஷேக் இருந்தார். அவர்கிட்ட ஒரு மாணவர் என்ன செய்யறான்னு சொன்னால், இந்த திக்ரே கல்வின்னு சொல்லக்கூடிய இதே திக்கரை கற்றுக்கொள்வதற்காக வேண்டி செல்கின்றார். அவர்கிட்ட வந்து மூணு வருடங்கள் அவர்கிட்ட போய் என்ன செய்கிறார், பணிவிடை செய்கிறார். ஏன்னா அந்த காலத்தில் பணிவிடை செய்ய வேண்டும். மூணு வருடத்திற்கு பின்பாக அந்த ஷேக் இவரை கூப்பிட்டு விசாரிக்காதவர் விசாரிக்க கூட இல்லை. ஏன்னா தெரியும் அவங்களுக்கு இதுக்கு தான் வருவாங்கன்னு. மூணு வருஷத்துக்கு பின்னாடி பேரை கேட்டு விட்டு எதற்காக வந்திருக்கீங்கன்னு கேட்குறாங்க. இது மாதிரி நான் வந்து இதே திக்கர் கற்றுக்கிறதுக்கு வந்திருக்கிறேன், திக்கரே கல்வி அப்படிங்கும்போது அவருக்கு ஆரம்ப பயிற்சியை கற்றுக் கொடுத்துட்டு சொல்கிறாங்க, உன்னுடைய வெற்றிக்கு இது போதுமானது, இனி நீங்கள் வர வேணாம் போயிரு அப்படிங்கிறாங்க. வெறும் ஆரம்ப பயிற்சி மட்டும்தான். அதில் ஏழு பயிற்சி இருக்கிறது, அது படித்தரங்கள் இருக்கிறது, மஸ்ஜித் நபி இருக்கிறது, சீரே காபா இருக்கிறது, பல வகைகள் இருக்கின்றன. ஆனால் அவர் கொடுக்கப்பட்டது என்ன? ஒரு லத்தீஃபா ஆரம்ப பயிற்சி மட்டும் கொடுத்து இது நீ டெய்லி அரை மணி நேரம் செஞ்சுட்டு வர அனுப்பி வைக்கிறார்.
அவ்வளவு உயர்வானது இந்த திக்ரே கல்வின்னு சொல்லக்கூடிய திக்ரே கல்வி. அதே மாதிரி ஒரு பெரியார் வந்து ஒரு பாலைவனையாக பாலைவனத்தின் வழியாக போயிட்டு இருக்கும்போது ஒரு கபரை பார்க்குறாரு. அந்த கபருக்கு வானத்திலிருந்து வெளிச்சம் இறங்கி கொண்டு இருக்கிறது. அவர் ஆச்சரியப்பட்டு அந்த கபரில் உள்ளவர்கிட்ட கேட்குறார், வானத்திலிருந்து உங்களுக்கு வெளிச்சம் வந்துட்டு வந்து வந்துகிட்டு இருக்குது, என்ன காரணம் கேட்கும்போது சொல்கிறாரு, நான் உதய உலகத்தில் இருக்கும் பொழுது இதே திக்ர் ஒரு லத்தீஃபா ஆரம்ப பயிற்சி மட்டும் நான் கா டெய்லி விடாமல் செஞ்சுட்டு வந்தேன், அதன் காரணமாக எனக்கு வந்து வானத்திலேருந்து வெளிச்சம் வந்துக்கிட்டே இருக்கு அப்படிங்கிறார். ஒரே ஒரு பயிற்சி, ஆரம்ப பயிற்சி செய்தவங்களுக்கு இவ்வளோ பெரிய சிறப்பு இருக்கிறது. முழுமையான பயிற்சி செஞ்சால் எவ்வளோ சிறப்பு இருக்கும்னு பார்த்துக்கொள்ளுங்கள். அப்படிப்பட்ட இந்த முழுமையான பயிற்சி தான் நம்ம கற்றுக் கொடுக்குறோம். அல்ஹம்துலில்லாஹ். வரவங்களுக்கு நிச்சயமாக ஆரம்ப பயிற்சி தான் கற்றுக் கொடுப்போம். ஆனால் முழுமையான பயிற்சி எவ்வாறு செய்வது என்பதை சொல்லிக் கொடுத்துருவோம். இந்த ஆரம்ப பயிற்சியை நீங்கள் அரை மணி நேரம், காலை மாலை அரை மணி நேரம் ஒரு நாற்பது நாள் செஞ்சிட்டிங்கன்னு சொன்னால் அடுத்தடுத்த பயிற்சிகள் என்ன செய்யலாம், கற்றுக்கிறலாம். எங்களை தொடர்பு வைக்கும்போது சொல்லித் தருவோம், உங்கள் வீடியோ அனுப்புவோம். இந்த முழுமையாக இந்த ஏழு லத்தீஃபா கற்றுக்கிட்டாலும் நீங்கள் டெய்லி செய்ய வேண்டியது ஒரு முப்பத்தஞ்சு நிமிஷம் தான். அஞ்சு நிமிஷம் முராக்கபா. முராக்கபான்னு சொன்னால் திக்ர் செய்து விட்டு நம்முடைய ரூஹை பயணிக்கக்கூடிய இறைவனின் பயன், இறைவனின். ஆகவே அப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த இறைநேசர்கள், உலகத்தில் உள்ள அனைத்து இறைநேசர்களும் செய்த ஒரு பயிற்சி. இதன் காரணமாக அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற்றுக்கிட்டாங்க. எந்த இறைநேசரும் திக்ரே கல்வி இல்லாமல் இறைவனுடைய நெருக்கத்தை பெற முடியாது. ஏன்னா ரூஹுடைய ஒளி, அது ரூஹுடைய உணவு. சஹாபாக்கள், தாபீங்க, தபா தாபீங்க, நபிசுல்லாஸ் அவர்களை பார்த்த உடனேயே இந்த வெளிச்சத்தை பெற்றுக்கிட்டாங்க, இந்த ஃபைஸை பெற்றுக்கொண்டார்கள். ஆனால் நமக்கு எப்படி இந்த ஃபைஸ் நபிசாஸ்ல வருதுன்னு சொன்னால், நபிசுல்லாஸ்ல மூலமாக அபூபக்கர் தாவூத் தாயி ரஹமத்துல்லா அலை, உபைதுல்லா அஹ்ரா ரஹமத்துல்லா அலை, அப்துல் ரஹ்மான் ஜாமி ரஹமத்துல்லா அலை, முகமது சாலி ரஹமத்துல்லா அலை, ஷேக் ஹாஜலான் தீன் ரஹமத்துல்லா அலை, ஷேக் அப்துல் ரஹமத்துல்லா அலை, ஷேக் அல்லா ரஹமத்துல்லா அலை, ஷேக் முகமது அக்ரம் ரஹமத்துல்லா அலை, ஷேக் அப்துல் கதீர் ரஹ்மான் தாமத்துல்லா பரகத் அஜ்மைன் என்று சொல்லக்கூடிய பதிமூணு ஷேக்மார்கள் புறத்திலிருந்து நமக்கு அந்த அவங்க ரூஹு மூலம் வந்துட்டு இருக்கோம். நிமிஷாசன ரூஹிலிருந்து வலது பக்கம் நம்ம திக்ர் செய்ய ஆரம்பிச்சிட்டோம்னா ஒரு பச்சை கலர் ஒளி வர ஆரம்பிக்கும். இந்த நம்ம ஷேக்மாருடைய ரூஹிலேருந்து வரிசையாக நமக்கு வந்துட்டு இருக்கோம். இது ஆன்மீகமான விஷயங்கள், ஆன்மீகமான ஒரு வழிமுறை, தரீக்கான்னு சொல்லக்கூடிய ஒரு வழிமுறை. இதில் வந்து நீங்கள் உள்ளே வந்துட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இதனை பற்றிய முழுமையான விளக்கங்கள் கொடுக்கப்படும். ஏன்னா தரிக்காவுடைய நோக்கமே இந்த நம்முடைய ஆத்மாவை பரிசுத்தம் செய்வதுதான். நபிசா சொன்னாங்க, கது அஃப்லஹமன் ஜக்கா, யார் தன்னை பரிசுத்தம் செற்றா செய்தானோ அவன் வெற்றி பெற்றான். அவன் யாருன்னு சொன்னால் வதக்கா ரஸ்ம ரபி ஃபசல்லா, குர்ஆன் வசனம். அவன் அல்லாவை திக்ர் செய்து தொழுவான். இப்போ அல்லாவை திக்ர் செய்து நாம் நம்முடைய ஆத்மாவை சுத்தம் செய்து தொழுகும் பொழுதுதான் தொழுகை ரூஹானியத்தாக மாறுகிறது, அல்லாஹ் நெருக்கம் கிடைக்கிறது. அதனால தான் இந்த படித்தரங்களை நாம் வந்து பெற முடிகிறது. ஒரு இறைநேசர்னு சொன்னாவே அவர் வந்து தினமும் காலை மாலை நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தர்பாரில் சென்று அட்டண்டன்ஸ் போட்டு உட்காருவார். உட்கார்ந்துட்டு வரணும். அவங்க தான் இறைநேசர். அந்த மாதிரி ஒரு பயிற்சியை தரப்படுகிறது இங்கே. நீங்கள் வந்துட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஆரம்ப படித்தரங்களை கடக்க வைத்து கௌபத்துல்லா என்ற அந்த ஒரு படித்தரம், அந்த கௌபத்துல்லா படித்தரம் கிடச்சின்னு சொன்னால் உங்களுடைய ரூஹ தினமும் கௌபத்துல்லா போகும். அங்கே தாப் செஞ்சுட்டு அங்கே ரெண்டு ரக்கா தொழுதுட்டு வரும். மஸ்ஜித் நபின்னு சொல்லக்கூடிய நபிசாசுடைய தர்பார் அந்த படித்தரம் கிடச்சின்னு சொன்னால் டெய்லி நபிசுல்லாசாவுடைய தர்பாரில் போய் உங்கள் ரூஹ் உட்காரும். நபிசுல்லா ஃப்ரெண்டில் உட்காந்துருப்பாங்க. வலது பக்கம் ஒரு பக்கம் சஹாபாக்கள், ஒரு பக்கம் தாபீன்கள், ஒரு பக்கம் இப்போ உள்ள ஒரு இறைநேசர் உட்காந்துருப்பாங்க. அந்த வரிசையில் நீங்கள் உட்காந்துட்டு வரக்கூடிய பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். இது தினமும் நீங்கள் காலை மாதிரி செய்யக்கூடிய பாக்கியம். இதுக்கான செலவு செய்யக்கூடியது வந்து ஒரு அரை மணி நேரம் தான். தஹஜ்ஜத் தொழுகணும், அவ்வளோதான். தஹஜ்ஜத்து மற்ற மனிதர்களுக்கும் இறைநேசருக்குள்ள வித்தியாசம், அவங்க அஞ்சு நேரம் தொழுவாங்க, இறைநேசர்களை வந்து தஹஜ்ஜத் தொழுவாங்க. ஏன்னா நபிசுல்லாஸ் அவர்கள் வந்து தஹஜ்ஜத்தை நபிசுல்லாஸ் அவர்களுக்கு அல்லாஹ் தாலா ஃபர்லாக ஆக்கி வைத்திருந்தான், கட்டாய கடமை ஆக்கி வைத்தான். நாஃபிலத்தன் லக்க அஸா யபஅஸ ரப்புக மக்காம மஹ்மூதா ஃபதஹஜ்ஜத் பிஹி நாஃபிலத்தன் லக்க. நீங்கள் த தஹஜ்ஜத் தொழுது அதேபடியாக தஹஜ்ஜத்தை தொழுட்டு வாருங்க நஃபிலாக. இதன் காரணமாக மக்காமே முகமது என்று சொல்லக்கூடிய உயர்ந்த படித்தரத்தை அல்லாஹ் மறுமையில் தருவதாக அவர்களுக்கு வாக்கு வாக்கு தந்திருக்கின்றான். ஆமாம், அது மிகப்பெரிய படித்தரம் தான். ஏன்னா அனைத்து மக்களுக்காக வேண்டியும், உலகத்தில் உள்ள படைக்கப்பட்ட அனைத்து மக்களுக்காக வேண்டியும் இந்த கியாமத்து கேள்வி கணக்கு கேட்பதற்காக வேண்டி சிபாரிசு செய்யக்கூடிய ஒரு பெரிய பாக்கியம். இந்த பாக்கியம் எந்த நபிமாருக்கு கிடைக்கவில்லை. ஒவ்வொரு நபிமார்ட்டையும் போய் மக்கள் கேட்கும்போது ஒரு காரணங்கள் செய்து சொல்லி விலகிக் கொள்வார்கள். கடைசியில் நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட தான் வந்து நிற்பாங்க. அப்போ நபி சொல்லுவாங்க, நான் அதற்குரியவன் சொல்லி சஜிதாவில் இருப்பாங்க. அப்போ அல்லாஹ் தாலா முஹம்மதே உங்களுடைய தலையை உயர்த்துவீராக, நீங்கள் கேளுங்க கொடுக்கணும் பொண்ணுன்னு சொல்லுவாங்க. அல்லாஹ் சொல்லுவான். அப்போது இந்த மக்களுக்கு கேள்வி கணக்குக்காண்டி யா அல்லாஹ் நீ வந்து தொடங்கி வைத்து சிபாரிசு செய்யும் பொழுது அல்லாஹ் என்னை ஏற்றுக்கொள்வான். ஆகவே அப்படிப்பட்ட மக்காமே முஹம்மது என்று சொல்லக்கூடிய புகழப்பற்றிய இடம், அந்த இடம் கிடைக்கக்கூடிய ஒரு அந்தஸ்தை நபிசுல்லாசன் பெற்றிருக்கிறார்கள். அப்படி அந்த தஹஜ்ஜத்து, அந்த காரணம் அந்த தஹஜ்ஜத் தொழுகை. அப்படிப்பட்ட அந்த தஹஜ்ஜத் தொழுகை நாம் தொழுகும்போது மட்டும்தான் இறைநேசராக முடியும். அப்போ அஞ்சு நேர தொழுகையை தொழுக வேண்டும், சுன்னத்தான நஃபிலான வாஜிபான தொழுகை தொழுக வேண்டும், தஹஜ்ஜத் தொழுக வேண்டும். இந்த திக்ரே கல்வியை காலை மேலே அரை மணி நேரம் செய்யணும், ஒரு முப்பத்தஞ்சு நிமிஷம் செய்ய வேண்டும், முராக்கபா அஞ்சு நிமிஷம். ஆகவே இது வந்து நம்ம கேட்கும்போது இது பெரிய காரியமாக தெரியும். ஆனால் நீங்கள் நேரடியாக வந்து இந்த கலந்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் இது உங்களுக்கு ரொம்ப எளிமையாக இருக்கும், ஈஸியாக இருக்கும். அது மாத்திரம் இல்லாமல் இது வந்து மூச்சல் செய்யக்கூடிய பயிற்சி இருப்பதனால நம்முடைய உடல் ஆரோக்கியத்துக்கு காரணமாக இது. ஏன்னா டாக்டர்கிட்ட போனோம்னா சொல்கிறாங்க, உங்களோட அறம் உடல் ஆரோக்கியத்துக்கு வந்து நடக்க சொல்லுவாங்க அரை மணி நேரம். ரெண்டாவது ஹைலைட்டில் ஹைலைட்டில் உள்ள டா டாக்டர் என்ன சொல்லுவாங்க சொன்னால், மூச்சு பயிற்சி செய்யுங்க காலை மாலை அப்படிம்பாங்க. அந்த மூச்சு பயிற்சியோடு செய்யக்கூடிய இந்த திக்ரும், மூச்சு பயிற்சி இந்த உடலுக்கும் இந்த திக்ர் செய்யும் பொழுது ஆத்மாவுக்கும் சேர்ந்து உடலும் ஆன்மாவும் சேர்ந்து ஒரு சேர சிறப்பாகக்கூடிய சீரமையக்கூடிய ஒரு சிறந்த ஒரு திக்ர் தான் திக்கரே கல்வி. மறைவாக நான் மனதில் செய்யக்கூடிய திக்ர். இதை வந்து உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் நீங்கள் இஜ்திமாக்கு வரும்பொழுது உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கப்படும். ஆகவே கணித்துக்குரியே மறக்காமல் என்ன செய்யுங்க சொன்னால் அனைவருமே வாருங்கள், வந்து கலந்து கொள்ளுங்கள். யாரெல்லாம் கலந்து கொள்ள விரும்புகிறீங்களோ நான் சொல்லக்கூடிய நம்பருக்கு நீங்கள் என்ன செய்யுங்க சொன்னால் முன்கூட்டியே பதிவு செஞ்சிடுங்க. அதுக்கான உணவு ஏற்பாடு, உணவெல்லாம் மஜ்லிஸ் சார்பாக இல இலவசமாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அது மாதிரி அங்கு தங்கும் தங்குவதற்கு உங்களுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறதாகவே அதை பற்றியெல்லாம் கவலைப்பட தேவையில்லை. அவசியம் வாருங்கள். ஆண்கள் பெண்களுக்கும் தனித்தனியாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. நீங்கள் ப தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி என்னன்னு சொன்னால் டபுள் நைன் தொண்ணூற்றி ஒம்பது அறுபத்தி அஞ்சு தொண்ணூற்றி அஞ்சு ஏழு ஒன்று நாலு ஒன்று, double nine six five nine five seven one four one, Basheer Ahmed. இந்த நம்பருக்கு நீங்கள் என்ன செய்யலாம், கால் பண்ணி செய்யலாம், சொல்லலாம். அது மாத்திரம் இல்லாமல் யாராவது இந்த இஜ்திமாவுக்காக வேண்டி டொனேஷன் செய்ய விரும்புனீங்கன்னு சொன்னால் நான் மேலே சொன்ன நம்பருக்கு ஜிபே நம்பர் தான், அவர் பேரில் தான் இருக்கும், பஷீர் அகமது பேரில் இருக்கும். அவர் பேர் என்ன சார் நீங்கள் ஜிபே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பி எனக்கு அனுப்பிட்டீங்கன்னு சொன்னால் நம்ம வந்து உங்கள் பேரை போட விரும்புனீங்கன்னு சொன்னால் உங்கள் பேரோட நீங்கள் அனுப்பி வைக்கணும். இல்லை நல்லடியாரம் போட விரும்புனீங்கன்னா நல்லடியாரம் போட்டு என்ன செய்வோம், நம்ம ஊர் பேரை போட்டு அந்த குரூப்பில் போட்டுருவோம். இந்த இது வர கிட்ட கிட்டத்தட்ட வந்து ஒரு அறுபதாயிரரூவா அறுபதாயிரரூவா வந்திருக்கு நமக்கு. அதில் நம்ம உங்கள் பேரையும் போட்டுருவோம். அதனால் அல்ஹம்துலில்லாஹ் விருப்பம் என்ன செய்யுங்க, மறக்காமல் அனுப்பி வைங்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் கிருபை செய்வானாக. கலந்து கொள்ள முயற்சி பண்ணுங்கள். ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அதாவது நாளை ஜனவரி பிறக்க இருக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இன்னும் கரெக்டாக பதினஞ்சு நாள் பதினா பதிமூணு நாள் இருக்கிறது. பதிமூணு பதினாலு பதினஞ்சு இந்த நாட்களிலே இந்த திக்ர் மஜ்லிஸ் நடைபெறுகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் தாலா கபூல் செய்வானாக. கணித்துக்குரிய அதோட ஒரு சிறிய ஒரு செய்தி என்னன்னு சொன்னால், நம்முடைய பிரைட் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் கரம்பக்குடியில் இருக்கிறது. இந்த ஸ்கூலிலே ஹிஃப்ஸு குரா, அதாவது குரானை மனனம் செய்யக்கூடிய ஒரு ஹிப்ஸ் அகாடமி வைத்திருக்கின்றோம். ஆறு ஏழுக்கு மேலே யாரெல்லாம் வெளியூரில் இருக்கீங்களோ அவங்களுக்கு தங்குறதுக்கு ஏற்பாடு செய்திருக்கிறோம். ஆறாவதுலேருந்து அவங்க என்ன செஞ்சுக்கலாம், இங்கே வந்து தங்கி படித்து குரானை படித்து கொள்ளலாம். பன்னிரெண்டாம் வரை நமக்கு ஸ்கூல் இருக்கிறது. அந்த ஸ்கூல் என்னென்னு சொன்னால் ஸ்டேட் போர்டு தான். ஆகவே என்ன செஞ்சுக்கலாம், அதுலேயும் படித்து கொண்டு இந்த ஹிப்ஸ்லேயும் கலந்து கொள்ளலாம். ஆகவே அப்படி அதில் சேர விருப்பக்கூடிய விருப்பப்படக்கூடியவங்க என்னுடைய நம்பர், என்னுடைய my number, என்னுடைய நம்பர் வந்து double nine seven six eight four one eight double five, தொண்ணூற்றி ஒம்பது ஏழு ஆறு எட்டு நாலு ஒன்று எட்டு அஞ்சு அஞ்சு. இந்த நம்பருக்கு நீங்கள் என்ன செய்யலாம், கால் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். எல்லாம் வல்ல அல்லாஹ் கபூல் செய்வானாக. வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இதில் முக்கியமான விஷயம் என்ன சொன்னால், இந்த யாரெல்லாம் இந்த திக்ர் செய்கிறாங்களோ ஒரு ஸ்டேஜுக்கு பின்பாக நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து ஆன்மீகமான முறையில் பையத்தாகக்கூடிய மிக சிறந்த ஒரு சிறப்பு இதில் இருக்கிறது. பல்லாயிரக்கணக்கான மக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட இருந்து ஆன்மீகமான முறையில் பையத்தாயிருக்கிறாங்க. அல்லாஹ் கபூல் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.